ம், கிட்டக்க போயிடு. அம்மா விட அப்படியே.
இது எரியணும் எரியணும்.
ஜூம் பண்ணாத, ஜூம் பண்ணா நல்லா இருக்காது.
பிடிச்சி விடணும்.
அது பாட்டு எரிஞ்சிருக்கலாம்.
யாரும் ஒட்டிச்சு?
ம்,
இதோ இங்கே ஒன்று நிற்கிது. அது பாட்டு நல்லா தானே எரிஞ்சிட்டு இருந்துச்சு. நீ தானே கை வைக்கிறேன்னு பேரில் அணைச்சி விட்டேன். இங்கே பேர் பாதி உள்ளே எரியவே இல்லை.
டேய் இதெல்லாம் கட் பண்ணுறா.
அதெல்லாம் எது இது பண்ணுறேன்.
ம், ஆன் பண்ணு.
பண்ணியாச்சு.
ம், ஓ, சாம்பிராணி காமிக்கவே இல்லை.
தேங்காய் வச்சுதான்
தளபதி தலை
மஞ்சள் கொடுத்துரும்.
கொஞ்சம் பார்த்து.
எடுத்துக்கிட்டு தப்பா இருக்கேன்.
அந்த அதை தூக்கி போட வேண்டிய அந்த சாம்பிராணி அதில்
அதான் அதான்
ம், நெருப்பே இல்லை, அதில் அது சட்டி இருக்கு.
அதில் இருக்கிறத ஒன்று நுணுக்கி போட வேண்டியது.
ம், அம்மாவை
எனக்கு அதில் போட்டோ வச்சுருந்தேன் அது.
இதை ஒட்டியிருக்கானே.
அது இல்லை, ஒன்று எடுத்து வச்சிருந்தான்.
ம்
பெருமாள் ஃபோட்டோ ஒன்று ஒட்டியிருந்தேன்.
தம்பி சூடம் காட்டுறதை எடுத்துருவாப்பா.
நான் கேமராமேன் எடுத்துக்கிட்டு இருக்குமா. அப்புறம்
கட் பண்ணிடா.
எடுத்துக்கிட்டு தப்பா இருக்கேன்.
அந்த அதை தூக்கி போட வேண்டிய அந்த சாம்பிராணி அதில்
அதான் அதான்.
ம் நெருப்பே இல்லை, இல்லை அது பெரிய சட்டி இருக்கு.
அதில் இருக்கிறத ஒன்று நுணுக்கி போட வேண்டியது.
ம். அம்மாவை.
எனக்கு அதில் போட்டோ வச்சுருந்தேன் அது.
இதை ஒட்டியிருக்கானே.
அது இல்லை, ஒன்று எடுத்து வச்சிருந்தான்.
ம்.
பெருமாள் ஃபோட்டோ ஒன்று ஒட்டியிருந்தேன்.
தம்பி சூடம் காட்டுறதை எடுத்துருவாப்பா.
நான் கேமராமேன் எடுத்துக்கிட்டு இருக்குமா. அப்புறம்.
கட் பண்ணிவிடும்.